ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஹெல்தியான டயட் மெயின்டைன் பண்ற எல்லாருமே கண்டிப்பா தங்களோட டயட்ல எடுத்துக்கக்கூடிய ஒரு காய் தான் வெள்ளரிக்காய். ஏன்னா இது ஒரு சூப்பர் ஃபுட்னே சொல்லலாம். இதுல பவர் பேக் நியூட்ரிஷன்ஸ் நிறையவே இருக்கு. இன்னைக்கு நம்ம வெள்ளரிக்காயோட பெனிஃபிட்ஸ் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம உடம்புக்கு நீர்ச்சத்து ரொம்பவே முக்கியம். இந்த வெள்ளரிக்காயில ninety six percentage water content தான் இருக்கு. பிசிக்கல் ஒர்க் அதிகமா இருக்கிறவங்க, பிசிக்கல் ஒர்க் அவுட் பண்றவங்க எல்லாருமே வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெயிட்டை மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு கப் வெள்ளரிக்காய் எடுத்துக்கும் போது கம்மியா சாப்பிடும் போதே வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இதுல ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. அதனால நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் ஒரு கண்டென்ட்டா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் நம்ம ஸ்கின்னை உள்ள இருந்தே அழகாக்குது. டெய்லியும் வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வரதுனால இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் யூவி ரேடியேஷன்ல இருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம வயசாகிறதுனால வரக்கூடிய தோல் சுருக்கங்கள் எல்லாத்தையுமே சரி செய்யுது. நிறைய பேர் ஸ்கின் ப்ராப்ளம் வந்தா எக்ஸ்டர்னலா மட்டும் க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. உள்ள செரிமான கோளாறு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாயிட்டே போகும். எக்ஸ்டர்னலா க்ரீம் யூஸ் பண்ணாலுமே அதுல ஒரு யூஸும் கிடையாது. டெய்லியும் வெள்ளரிக்காய் எடுத்துட்டே வரும்போது இதுல இருக்கக்கூடிய அதிக அளவு வாட்டர் கண்டென்ட்டும் ஃபைபர் கண்டென்ட்டும் உங்களோட செரிமான பகுதியை ஆரோக்கியமா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. கான்ஸ்டிபேஷன் வராமலும் பாத்துக்குது. இந்த வெள்ளரிக்காயில low glycemic index plus fibre அதிகமா இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமா எடுத்துக்கலாம். சுகர் அப்சர்வ் ஆகுறத நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய ஹை பொட்டாசியம் பிளட் ப்ரெஷரை நார்மலைஸ் பண்ணும். ஹார்ட் ப்ராப்ளம் வராம பாத்துக்கும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸும் சரி, பிபி பேஷண்ட்ஸும் சரி டெய்லியும் வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய லிக்னன்ஸ் சொல்லக்கூடிய காம்பவுண்ட்ஸ் கேன்சர் வராம பாத்துக்குது. கேன்சர் செல்ஸோட குரோத்தை கம்மி பண்ணுது. முக்கியமா மென்னுக்கு புரோஸ்டேட் கேன்சர் வராம பாத்துக்குது. அது மட்டும் இல்லாம இதுல விட்டமின் கேன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டென்ட் இருக்கு. நம்ம உடம்புல கால்சியம் அப்சர்வ் ஆகணும்னா விட்டமின் கே ரொம்பவே முக்கியம். இதுல இருக்கக்கூடிய ஹை விட்டமின் கே நம்மளோட போனை ஸ்ட்ரென்த்தா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. போனோட டென்சிட்டியை அதிகப்படுத்துது. பிரெக்னன்சி டைம்ல குழந்தையோட குரோத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ் ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாம முக்கியமா நீர்ச்சத்து ரொம்பவே அவசியம். வெள்ளரிக்காய் நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்களோட நீர்ச்சத்து கரெக்டான லெவல்ல இருக்கும். குழந்தை பிறக்கும் போது ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இது எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். இந்த வெள்ளரிக்காயில flavonoids, anti oxidants, beta carotene அதிக அளவுல இருக்கு. லிவர் ப்ராப்ளம் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இப்ப கல்லீரல் வீக்கம், அல்சர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா வெள்ளரிக்காயை எடுத்துட்டே வரலாம். இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நல்லாவே கம்மி பண்ணும். மூளைய ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கும் ஹெல்தியா வச்சுக்கிறதுக்குமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதுல நிறையவே இருக்கு. உங்க குழந்தைங்களை ஆக்டிவா வச்சுக்க டெய்லியும் ஒரு வெள்ளரிக்காய் கொடுங்க. ஜீரண உறுப்புகளும் சரி, லிவர்ல இருக்கக்கூடிய நச்சுகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளி உடம்ப சுத்தமா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அல்சைமர் மாதிரியான ஞாபக மறதி பிரச்சனையும் சரி செய்யும். இதுல இருக்கக்கூடிய விட்டமின் கே ரத்தம் உறைதலை சரி செய்யுது. இதனால வரக்கூடிய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கம்மியாகும். அது மட்டும் இல்லாம டீஹைட்ரேஷனால வரக்கூடிய மசில் கிராம்ஸை சரி செய்யுது. அடிக்கடி உடல் வலி இருக்கிறவங்க, வீக்கம் இருக்கிறவங்க வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய சிலிக்கான், பொட்டாசியம், மெக்னீசியம் உடல் வலியை சரி செய்யும்.
சில பேருக்கு வாய் துர்நாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க எல்லாருமே வெள்ளரிக்காயை எடுத்துட்டு வரலாம். கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களும் வெள்ளரிக்காயை எடுத்துட்டு வரலாம். ஏன்னா இதுல பீட்டா கரோட்டின் சொல்லக்கூடிய சத்து நிறையவே இருக்கு. வெள்ளரிக்காயை இனிமே நீங்க எங்க பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாம வாங்கி சாப்பிடுங்க, டெய்லியும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.